கோவையில் அரசு உதவி பெறும் பள்ளியில் நடைபெற்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பில் பத்தொன்பது ஆண்டுகள் கழித்து சந்தித்த ஆசிரியர்களின் காலில் விழுந்த முன்னாள் மாணவர்கள் வணங்கிய நிகழ்வு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது கோவை பேரூர் பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது இந்த பள்ளியில் பணக்காரர் ஏழை என்ற பாகுபாடின்றி அனைவரும் ஒரே வகுப்பில் படித்து வந்தனர் அப்படி ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை படித்த மாணவர்கள் இன்று ஒன்றாக சந்திக்க முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது இங்கு கல்வி பயின்று தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்களது குடும்பத்துடன் கலந்து கொண்டனர் இந்நிகழ்ச்சியில் பள்ளி படிப்பினை முடித்து பிரிந்து பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தங்களின் தோழமைகளை சந்தித்த பெண்கள் ஆண்கள் என்று அனைவரும் மகிழ்ச்சி அடைந்து ஒருவரை ஒருவர் கட்டியணைத்து தங்களின் மகிழ்ச்சியினை பகிர்ந்து கொண்டனர் மேலும் இந்த நிகழ்ச்சியில் தங்களின் வாழ்க்கையில் ஒழுக்க நெறிகளை கற்றுத்தந்த ஆசிரியர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு மாலை சால்வை அணிவித்து கௌரவித்ததுடன் அவர்களின் காலில் நிகழ்ச்சிக்கு வந்த ஒவ்வொருவரும் விழுந்து வணங்கி ஆசிர்வாதம் பெற்ற நிகழ்வு நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது இதனால் ஆசிரியர்களும் ஆனந்த கண்ணீர் விட்டனர் தொடர்ந்து முன்னாள் மாணவர்கள் ஒருவருக்கொருவர் உணவுகளை பரிமாறிக்கொண்டு மகிழ்ச்சி அடைந்தனர் அந்த திரு சாந்திலிங்க அடிகளார் மேல்நிலை பள்ளி பேரூர் அந்த பள்ளியில் இரண்டாயிரத்தி ஐந்து பத்தாம் வகுப்பு பகிர்ந்த மாணவர்கள் எல்லாம் வேளாண் மாணாக்கர் குடும்பத்துடன் சந்திப்பு நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி ஒரு ஏற்பாடு பண்ணி இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த நிகழ்வு தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது அதற்கு உறுதுணையாக இருந்த நமது நிறுவனத்தின் தந்தை அடிகளார் அவர்களுக்கும் அதற்கு வழிகாட்டியாக இருந்த தலைமை ஆசிரியர் தர்மநா அவர்களுக்கும் எங்கள் மேலாண் மாணவர்கள் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் நாங்கள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு படித்த முன்னாள் மாணவர்கள் தற்பொழுது இரு பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது மீண்டும் அதே பள்ளியில் தங்களது குடும்பத்துடன் இணைந்து இந்த விழாவை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது தற்பொழுது வந்து இந்த நிகழ்வு மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டுள்ளது ஆகவே இதுக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து மேலாண் ஆசிரியர்களுக்கும் அனைத்து இந்நாள் ஆசிரியர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் அதே போன்று தற்பொழுது இந்த நிகழ்வை அனைத்து ஆசிரியர்களும் எங்கள் முன்னாள் மேலாள் ஆசிரியர்கள் இந்நாள் ஆசிரியர்கள் அனைவரும் வருகை தந்து எங்களை குடும்பத்துடன் வாழ்த்தியுள்ளார்கள் வாட்ஸ்அப் குரூப் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வருடங்களாக இந்த வாட்ஸ்அப் குரூப் வந்து இயங்கி கொண்டிருக்கிறது ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வருஷமாக வந்து ஒரு பத்து பேர் பத்துலேருந்து பதினாலு பேர் மட்டும்தான் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தாங்க அதுக்கப்புறம் வந்து நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து நம்ம பள்ளிக்கு வந்து அதோட புகைப்படத்தை வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் பயிருந்தார் அப்படி அதுக்கப்புறம் வந்து இந்த பத்தொம்போது வருஷம் ஆச்சு நாங்கள் ரெண்டாயிரத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி ஐந்து பத்தாம் வகுப்பு படிக்க மாட்டோம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தொம்பது வருஷம் ஆனங்கிறக்கிற பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பது வருஷம் மெமரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த குரூப்பை ஷேர் பண்ணோம் அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தரோட காண்டாக்டில் இருக்கிற நண்பர்கள் அவளோட காண்டாக்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் இந்த குரூப்ல ஆட் பண்ண சொன்னான் ஒரு பதினாலு பதினஞ்சு பேர்ல இருந்த இந்த குரூப் வந்து பாத்தீங்கன்னா ஒரே நாளில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுபது எழுபத்தி எழுபத்தஞ்சு எண்பது பேர் பக்கம் இந்த குரூப்ல இணைந்தாங்க அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலே கால் மணிக்கு மதியம் மாலை நாலே கால் மணிக்கு இந்த குரூப் வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ண ஆரம்பித்தோம் விடிய காலையில மூன்றரை மணி வரைக்கும் இந்த சாட்டிங் வந்து போயிட்டு இருந்துச்சு எல்லாரும் ஒரு மூணாயிரம் நாலாயிரம் மெசேஜ் பக்கம் வந்து இந்த குரூப் வந்து சாட் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாரும் அவங்களோட நினைவுகள் அவங்களோட பள்ளியோட நினைவுகள் அது எல்லாமே பகிர்ந்துட்டு இருந்தாங்க அப்போ வந்து நாங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வெளியில ஒரு ஆடிட்டோரியம் இல்ல வெளியில ஏதாவது ஒரு மண்டபம் அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம்னு சொல்லி நினைச்சோம் அதுக்கப்புறம் இல்லை நம்ம ஸ்கூல்லையே போய் நம்ம நினைவுகளை இது பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் திருப்பி வந்து நம்ம ஸ்கூலில் வந்து தலைமை ஆசிரியர் அணுகி இதற்கான அனுமதி கேட்டோம் அவரும் அனுமதி கொடுத்து அணிகளோட அனுமதி வாங்கி இந்த விழா வந்து இவ்வளோ சிற சிறப்பாக நடைபெறக்கு இது பண்ணாங்க இது வந்து படித்தவங்க மட்டும் பங்கு பெற விழாவாக இல்லாமல் அனைவரும் குடும்பத்தோடு கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் எங்களோட பேட்டராக பார்த்தீங்களே எங்களோட நியூட்டேஷன் பார்த்தீங்கனாலே இரண்டாயிரத்தி ஐந்து மேலாள் மாணவர்கள் குடும்பத்துடன் இணையும் விழா அப்படின்னு சொல்லிதான் நாங்கள் அது பண்ணியிருக்கோம் எல்லாரும் அவங்கவுங்களோட ஃபேமிலியோட என்னோட முன்னாள் பொண்ணு பத்தொன்பது வருஷம் வந்து ஆச்சு என்னோட நண்பர்கள் நிறைய நண்பர்கள் கூட வந்து எந்த கான்டாக்டும் இல்லை நிறைய பொன் பெண்கள் பசங்க வந்து ஈஸியாக வந்து எல்லாத்தோட கான்டாக்டும் இருக்கலாம் பெண்கள் வந்து அந்த மாதிரி இருக்க முடியாது அந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட அவங்கவங்களோட குழந்தைகள் அவங்களோட இது மெமரிஸு இதெல்லாம் இந்த ஸ்கூல்ல வந்து இப்போ பார்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப எங்களுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களோட ஃபேமிலியோடு வந்திருக்காங்க நீங்கள் பார்க்குறப்பவே தெரியும் எல்லாரும் அவங்கவுங்க ஃபேமிலியோட அவங்க குழந்தைகளோட எல்லாமே வந்து விழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறாங்க இந்த விழாவுக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்நாள் வேளாண் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் வேளாண் மாணாக்கர் அனைவருக்கும் இதயபூர்வமான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்